கோபுரத்தின் உச்சியில் ஒளிரும் கலசமும் முன்னிலையில் ஒரு தீபமும் பிரகாசிக்கிறது. இது ஒரு தொடக்கச் சின்னம் மட்டுமல்ல, பக்தரின் மனதை சுத்திகரித்து நம் கவனத்தை ஆலயத்தின் ஆன்மீகச் சின்னமான கலசத்தை நோக்கி அழைத்துச் செல்கிற ஆலயத்தின் முழு வடிவமைப்பிலும் உச்சியில் பிரகாசிக்கும் கலசமே முக்கிய இடத்தைப் பெறுகிறது. கோபுரமும் விமானமும் எவ்வளவு உயரமாக இருந்தாலும் அதன் சிறப்பை முடிவுறுத்தும் சின்னமே கலசம். பக்தர்கள் தூரத்திலிருந்தே ஆலயத்தை பார்த்தால் முதலில் அவர்களின் பார்வை கலசத்தில்தான் நிலை கொள்ளும். அது கோயிலின் கிரீடம் போல திகழ்ந்து பக்தர்களுக்கு தெய்வீக தரிசனத்தை அளிக்கிறது. கலசம் வெறும் உலோகக் குடுவை அல்ல, தங்கம், பித்தளை அல்லது செம்பு போன்ற உலோகங்களில் செய்யப்படும் இதன் வடிவமைப்பு தனித்துவமானது. இதன் உள்ளே தெய்வீக ஆற்றல் நிலைத்திருக்கிறது என நம்பப்படுகிறது. ஆலயத்தின் உச்சியில் அமைந்திருப்பதால் அது ஆலயத்தின் மகிமையை வெளிப்படுத்தும் புனித பாத்திரமாக கருதப்படுகிறது. எவ்வளவு பெரிய ஆலயமாயினும் அதன் உச்சியில் இருக்கும் கலசமே அந்த ஆலயத்தின் புனித ஆற்றலை உறுதிப்படுத்துகிறது. ஆலயங்களில் நடைபெறும் கும்பாபிஷேகம் மிக புனிதமான சடங்காகும். அந்நேரத்தில் வேத மந்திரங்களோடு புனித நீர் கலசத்தில் ஊற்றப்படுகிறது. அந்த நீர் ஆலயத்தின் உயிர் மூச்சாக கருதப்படுகிறது. கலசத்தில் ஊற்றப்படும் புனித நீர் ஆலயத்தின் முழு பரப்பையும் தெய்வீக ஆற்றலால் நிரப்புகிறது. பக்தர்கள் அனைவரும் இந்த தருணத்தை தரிசிக்க ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். அது ஆலயத்தின் ஆன்மீக புனர்வாழ்வு போன்றதாகும். கலசம் ஆன்மீக ஆற்றலின் சேமிப்பிடமாக கருதப்படுகிறது. அது ஆலயத்தின் உச்சியில் இருந்து அந்த ஆற்றலை எல்லா திசைகளிலும் பரப்புகிறது. இதனால் ஆலயத்திற்குள் நுழையும் முன்பே பக்தர்களுக்கு தெய்வீக உணர்வு ஏற்படுகிறது. கலசம் ஆன்மீக மையமாக திகழ்ந்து பூமிக்கும் வானத்திற்கும் இடையே ஆற்றலை பரப்பும் பாலமாக விளங்குகிறது. தூரத்திலிருந்தே பிரகாசிக்கும் கலசம் ஆலயத்தின் இருப்பை சுட்டிக்காட்டுகிறது. வயல்கள், கிராமங்கள், மரங்கள் அனைத்தையும் தாண்டி வானத்தில் ஒளிரும் கலசம் பக்தர்களுக்கு ஆலயத்தை அடையாளப்படுத்துகிறது. பக்தர்கள் அந்த ஒளிரும் கலசத்தை பார்த்தவுடனே அவர்களின் மனம் இறைவனின் இருப்பை உணர்ந்து ஆலயத்தை நோக்கி செல்வதற்கான உறுதியை அடைகிறது. மாலை நேரத்தில் சூரியனின் கடைசி கதிர்களுடன் பொன்னிறமாக திகழும் கலசம் நம் மனதில் ஒரு புனித உணர்வை விதைக்கிறது. அது வானத்தையும் பூமியையும் இணைக்கும் பாலமாக திகழ்கிறது. கலசம் வெறும் கட்டிடக் கூறல்ல, அது ஆன்மீகச் சின்னம், நம் சிந்தனையை தெய்வீகத்தை நோக்கி உயர்த்தும் புனித அடையாளம்.